Hi friends, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டை பஜ்ஜி, முட்டை போண்டா எப்படி வேணாலும் சொல்லலாம். செமையாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம அதுக்கு ஃபஸ்ட்டு முட்டை வேக வைக்கலாம். நான் ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை வேக வைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு போட்டு வேக வைங்க. கல்லுப்பு போட்டு சிம்லேயே வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வந்துடும். 10 மினிட்ஸ் நீங்கள் சிம்லேயே வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுடு தண்ணிலேயே அப்படியே விட்டுருங்க எக்கை. நம்ம சைடில் வந்து மாவு ரெடி பண்ணலாம். நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலை மாவு எடுத்து சலிச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஸோ நம்ம எப்போ ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் டக்குன்னு எடுத்து போட்டு செஞ்சுக்கலாம். கடலை மாவு வந்து சலிச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த பஜ்ஜிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருந்தேன். அதை நான் எடுக்க மறந்துட்டேன், வீடியோ எடுக்கலை. கொஞ்சம் சோடாப்பு போட்டுக்கோங்க ஒரு பிஞ்சு. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. சோடாப்பு போட்டால் தான் பஜ்ஜி வந்து நல்லா சாஃப்டாக பொது பொதுன்னு வரும். நம்ம வந்து முட்டை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம வந்து சிம்மில் 10 மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் தட்டு போட்டு சுடு தண்ணிலேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் எடுத்து நார்மல் டேப் வாட்டரில் இந்த எக்கை போட்டு வச்சுருங்க. நல்லா வந்து முட்டை வந்து ஆறணும் இந்த தண்ணியிலேயே. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா சூப்பராக ஓடு வந்து கலண்டு வந்துடும். ஏன்னா புது முட்டையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஓடு தனியாக வராது. நம்ம வந்து உரிக்கும் போது பார்த்திங்கன்னா அது கஷ்டமாக இருக்கும். அதுலேயே ஒட்டிட்டு பாதி முட்டை ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போயிடும். அதனால தான் நம்ம வந்து வேகும்போதே கொஞ்சம் கல்லுப்பு போடுறோம். அதே மாதிரி சுடு தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அப்புறம் நீங்கள் தண்ணி மாற்றி வச்சு கொஞ்சம் நேரம் விட்டுறணும். நீங்கள் இந்த மாதிரி டேப் வாட்டரில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா இந்த மாதிரி முட்டை வந்து ஓடு ஈஸியாக கலண்டு வந்துடும். சுடு தண்ணியில் இருக்கும்போதே உரிச்சிங்கன்னா ஒரு சில முட்டை வராது. இது வந்து சூப்பரான டிப்ஸ், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த முட்டையாக இருந்தாலுமே நல்லா அழகாக இந்த மாதிரி ஓடு கலண்டு வந்துடும். நம்ம வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். நான் முட்டையை எல்லா முட்டையுமே ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தான் வந்து மாவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நீங்கள் வந்து முட்டை ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே மாவை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீர்த்து போயிடும். அதனால் நம்ம வந்து எக்கை கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பஜ்ஜிக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் மாவு. இங்கே பாருங்கள், எடுத்து இப்படி போடும்போது அது மெல்லமாக விழணும். பாருங்கள், இந்த மாதிரி முட்டையை உள்ளே போட்டு மாவு அள்ளி அது மேலே ஊற்றுற மாதிரி இருக்கணும். அந்தளவுக்கு டைட்டாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு பஜ்ஜி எடுத்து இப்படி போடும்போது உங்களுக்கு மாவு செதறி விழாது எண்ணெயில். கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலுமே மாவு நீங்கள் போடுறதுக்குள்ளே எல்லா மாவும் வெளியே வழிஞ்சு வந்துடும். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு எக்காக வந்து மாவில் நனைச்சி நனைச்சி எடுத்து போட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டு அப்புறமா செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து போட்ட உடனே அது பஜ்ஜி வந்து உப்பி வரும். இது வந்து முட்டை வெயிட்டாக இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோ சீக்கிரம் மேலே மிதந்து வராது. இது வந்து எண்ணெய்க்குள்ளேயே தான் இருக்கும். கலர் மாறும்போது பார்த்து நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் முட்டை பஜ்ஜி. நாமளே வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்தி. நீங்கள் வந்து இதெல்லாம் கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளே செஞ்சிடலாம். மாவு மட்டும் எப்பயுமே ரெடியாக வச்சுக்கோங்க. டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். பஜ்ஜி, போண்டா, பக்கோடா எதுனாலும் நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் எக்கு சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா வாழைக்காய், அப்பளம் பஜ்ஜி இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான எக் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்குது, அதனால் நான் கத்தியில் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நாம் கரைச்ச மாவு கொஞ்சம் மீந்துருச்சு. அதனால் வெங்காயம், பச்சை மிளகாலாம் அரிஞ்சு போட்டு கொஞ்சம் போண்டாவும் போட்டாச்சு. Thanks for your சப்போர்ட்டுங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு நம்ம சந்திக்கலாம்.